Welcome to our channel Samaippathu Sugamae. இன்றைக்கி நம்முடைய சேனலில் கம்மங்கூழ் தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். நாட்டு கம்பு இல்லை, இதை ஹைப்ரிட் இந்த கம்பு தான் எடுத்திருக்கேன். டம்ளரில் நம்ம ரெண்டு டம்ளர் எடுத்திருக்கோம். ரெண்டு டம்ளர் எடுத்து நல்லா ஒரு மணி நேரமாக ஊற வச்சுருக்கேன். ஊற வச்சு தண்ணியை வடிச்சிட்டு வந்திருக்கேன். இதை நம்ம முதல்ல அரைச்சி எடுத்துக்கலாம். இது கம்பு மிக்சியில் போட்டு அரைக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் உப்பு சேர்த்து அரைச்சோம் அப்படின்னா காரல் அடிக்காது, கம்பு காரல் அடிக்காது. அதுக்காக கொஞ்சம் கல்லுப்பும் சேர்த்து நம்ம ஒன்றும் பாதியமாக அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம போயிட்டு அரைச்சி எடுத்து வந்துடலாம். கம்பு மிக்சி ஜாரில் சேர்த்தாச்சு. கொஞ்சமாக உப்பு போட்டு நம்ம குறை குறைன்னு அரைச்சி எடுத்து வந்துடலாம். வாங்க, ரொம்ப நைஸாக அரைக்காமல் இந்த மாதிரி கொஞ்சம் குருணை குருணையாக அரைச்சிட்டு வரணும். அப்போ தான் அந்த சாதத்தை நல்லா மென்று சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். ஸ்டவ் ஆன் பண்ணி பாத்திரம் வச்சாச்சு. நம்ம இப்போ குக்கரில் தான் செய்ய போகிறோம். நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்த கம்பை சேர்த்தாச்சு. ஒன்றுக்கு மூணு கணக்கில் நம்ம இப்போ தண்ணி சேர்த்துக்கலாம். நான் ரெண்டு டம்ளர் எடுத்தேன், ஆறு டம்ளர் சேர்த்துக்கலாம். ஆறையும் அலசி தண்ணி சேர்த்துக்கிறோம். மொத்தம் ஆறு டம்ளர் விட்டாச்சு. கட்டிகள் இல்லாமல் கட்டிகள் சேராமல் நல்லா அப்படியே கலந்து விடலாம். நல்லா இந்த மாதிரி கலந்து விடணும். கட்டி பிடிக்காமல் நல்லா கலந்து கலந்து விடணும். முன்னாடியெல்லாம் இதுதான் நம்மளுடைய பிரதான உணவாக இருந்தது. ரொம்ப நல்லது, உடலுக்கு குளிர்ச்சியை தரும். கம்மஞ்சோறு, கம்பு கூழ், கம்பு அடை, தோசை எல்லா வெரைட்டிலையும் இதில் நம்ம சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. கலந்து விடாமல் இருந்தால் அடியில் போயிட்டு அப்படியே தங்கிக்கும், அடி பிடிச்சிக்கும். அதனால தான் நல்லா கொதி வர வரைக்கும் நம்ம கொஞ்சம் கலந்து விட்டுறது தான் நல்லது. நம்ம அரைக்கும் போது கொஞ்சமாக உப்பு போட்டோம். இப்போ கொஞ்சம் இந்த கூழ் அளவுக்கு நம்ம போட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா அப்படியே நல்லா மழண்டு வருது, நல்லா வெந்து வருது. அடி பிடிக்கல, நல்லா வெந்து வந்துட்டுருக்கு. இதை நம்ம கம்பு மாவு வாங்கி செய்யலாம். மாவு வாங்கிட்டு இதே மாதிரி கரைச்சும் செய்யலாம். ஆனால் அதை விட கம்பு வறுத்து வறுத்த மாவுலேயும் இந்த கூழ் செய்வாங்க. எல்லாத்த விடவும் நல்லா ஊற வச்சு செய்யும் பொழுது இன்னும் கொஞ்சம் அதிகப்படியான ஸ்ட்ரென்த் நமக்கு கிடைக்கும். அது வாசமே அருமையாக வரும். இந்த நல்லா ஊற வச்சு அந்த நம்ம உரல்ல குத்தி முன்னாடி காலத்தில் செய்வாங்க. இப்போ மிக்சிலேயே அந்த லெவலில் நம்ம அரைச்சிக்கணும். குழ குழன்னு அரைக்காமல் கொஞ்சம் முக்கால் பதத்துக்கு அரைச்சிக்கிட்டோம்னா சூப்பராக இருக்கும். மென்று சாப்பிட்ற மாதிரி இருக்கணும் இந்த கூழ். நம்ம அடுப்பில் வச்சு காய்ச்ச ஆரம்பித்த பிறகு ஒரு ஏழு எட்டு நிமிஷம் ஆயிடுச்சு. இந்த மாதிரி ஸ்டேஜில் வந்திருக்கு. இன்னும் கொஞ்சம் நல்லா கலந்து கலந்து விடுவோம். பாருங்கள், நல்லா குழண்டு வெந்து வந்துருச்சு. நல்லா ஃபுல்லாக தலை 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 தலைன்னு கொதிச்சுட்டு வந்துட்டுருக்கு எல்லா பக்கமும். சிம்மில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் வேக விடுவோம். நல்லா சிம்மில் வச்சு அஞ்சு நிமிஷம் வெந்துடுச்சு. நம்ம இப்போ ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற விடலாம். நம்மளுடைய கம்பங்கூழ் நல்லா ஆறிடுச்சு. நமக்கு தேவையான அளவு இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் எடுத்துக்க எடுத்தாச்சு. இதை முதல்ல நல்லா கலந்து விட்டுடலாம். சூடு இல்லை.
இந்த கம்மங்கூழை நல்லா கலந்து விட்டாச்சு. இந்த கம்மங்கூழ் வந்து நம்ம முந்தின நாள் நைட்டு நம்ம செஞ்சு நல்லா ஆற விட்டுட்டோம்னா அடுத்த நாள் காலையில் நல்லா கெட்டி தயிர் போட்டு கரைச்சி தேவையான சின்ன வெங்காயம் பச்சை மிளகாயெல்லாம் கட் பண்ணி போட்டு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் எடுக்கிறது அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த சம்மரில் பசங்களுக்கு இது ரொம்ப ந ஈஸியாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. மற்ற டிஃபன் கொடுத்தா சாப்பிட மாட்டேன்னு அடம் பிடிச்சிட்ருப்பாங்க. இப்போ தேவையான அளவு தயிர் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை கொஞ்சம் போட்டுக்கலாம். கொத்தமல்லி கொஞ்சம் போட்டுக்கலாம். ரொம்ப பொடி பொடியாக நறுக்கிய பச்சை மிளகாயும் சேர்த்தாச்சு. நம்ம கூழுக்கு ஏற்கனவே உப்பு போட்டிருக்கோம். இந்த தயிர் பச்சை மிளகாய் வெங்காயத்துக்கு தேவையான தூள் உப்பு சேர்த்துருக்கேன். கொஞ்சம் தண்ணி கலந்துக்கலாம். நல்லா கலந்து விடலாம். நல்லா கை வச்சு கரைச்சிக்கணும். கொஞ்சம் ஒரு கைப்பிடி சாதம் வடித்த சாதத்தை இதில் போட்டு நல்லா கலந்து நல்லா சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. வாங்க இதை இப்போ நம்ம சர்விங் பவுலுக்கு மாற்றிக்கலாம். நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறை பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்மளுடைய சமையல் எல்லாமே ரொம்ப டேஸ்டியாகவும் ஈஸியாகவும் இருக்கும். நல்ல ஒரு கிராமத்து சமையலும் கலந்துருக்கும். இன்றைக்கி அருமையான ஒரு கம்மங்கூழ் ரெடி பண்ணியிருக்கோம். பாருங்கள், நம்ம வீட்டில் என்ன அவைலபிளோ அதை வச்சு நம்ம குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். இது எல்லாமே வச்சு தான் கொடுக்கணுன்ட்டு இல்லை. இதுக்கு பெஸ்ட்டு காம்பினேஷன், அடிச்சுக்க முடியாத காம்பினேஷனு சின்ன வெங்காயம் பச்சை மிளகாயும் ஒரு துண்டு மாங்காயும். இந்த மாங்காயும் நல்லா ஒரு கட் பண்ணி போட்டு அம்மியில் கொஞ்சம் வெல்லம், கொஞ்சம் மிளகாய் தூள், கொஞ்சம் மஞ்சள், உப்பு எல்லாத்தையும் வச்சு கசகசன்னு நசுக்கி வைக்கிறது அடிச்சுக்கிறதுக்கு அதுக்கு ஈடு இணையே இல்லாத காம்பினேஷன் அதுதான். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். Thanks for subscribing. Thanks for வாட்சிங்.